Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஒரிஜினல் ரெசிபி செய்ய போகிறோங்க. நிறைய பேர் இந்த ரெசிப்பியை சாப்பிட்ருப்பீங்க. இப்போ வளர்ந்துட்டுருக்க குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால வாய்ப்பு கிடச்சிதுன்னா இந்த ரெசிப்பியை அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களும் இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கட்டும். ஆர்டிஃபிஷியலாக கடைகளில் விற்கிறத வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் ஒரிஜினலோட டேஸ்ட்டு என்னென்னு அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? நம்ம செய்ய போகிற ரெசிபி சீம்பால். சில ஊரில் இதை கடும்பால்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு பால் போடுற பால்காரு அவங்க வீட்டில் கன்றுக்குட்டி பிறந்ததுனால இந்த பால் எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. முதல் 3 நாளுக்குள்ளே தான் இந்த பால் நல்லா திக்காக இருக்கும். சீம்பால் செஞ்சால் நல்லா சுவையாகவும் இருக்கும். அதுலேயும் ஃபஸ்ட்டு 2 டேஸ் பால் ரொம்பவே நல்லா இருக்குங்க செய்யறதுக்கு. இப்போது 1 லிட்டர் அளவுள்ள பால் நான் எடுத்திருக்கேன். இந்த பால் மாட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் கொஞ்சம் டார்க்காகவும் லைட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க மாட்டுப்பால் வந்து கன்றுக்குட்டி குடிக்கிறதுக்கு தான் அப்படின்ட்டு. கன்றுக்குட்டியால் அவ்வளவு பால் குடிக்க முடியாது, ஓரளவு தான் குடிக்கும். அதனால் பாலை கறந்து இது போல் தான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் ஃப்ரீயாகவே தருவாங்க, இப்போ அப்படி கிடையாது. இந்த பாலையும் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். நிறைய ஊர்களில் இந்த பாலை விலை ரொம்ப அதிகமாக விற்கிறாங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போது நான் இதில் ஒரு 100 கிராம் சர்க்கரையில் 15 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை பொடியை இதில் சேர்க்குறேன். ஏலக்காய் இதில் தாராளமாகவே சேருங்க. ஏன்னா சில மாட்டோட பால் கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக இருக்கும், சிலருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதை நம்ம சரிப்படுத்தணும்னா ஏலக்காய் இதில் நம்ம சேர்த்தே ஆகணும். 10லேருந்து 15 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 1 லிட்டர் அளவுள்ள பாலுக்கு 300லேருந்து 500 கிராம் அளவு வரைக்கும் சர்க்கரை தேவைப்படும். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சில மாட்டுப்பால் நல்லா இனிப்பாக இருக்கும், சில மாட்டுப்பால் இனிப்பு குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கூட நமக்கு தேவைப்படும். சர்க்கரை ரொம்பவே குறைவாக சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்காது. அதனால் சர்க்கரை தாராளமாக சேர்த்துக்கோங்க. வேக வச்சு எடுக்கும்பொழுது இனிப்பு சுவை கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும். அதனால் சர்க்கரை தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் 400 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்தது வறுத்து பொடி பண்ண மிளகுத்தூள். மிளகுத்தூள் இதில் சேர்க்கணும். நீங்கள் விருப்பப்படலைன்னா சேர்க்காதீங்க. ஏன்னா ஜீரணத்துக்கெலாம் நல்லது அப்படிங்கிறதுனால மிளகுத்தூள் இதில் சேர்ப்பாங்க. தட்டி அப்படியே சேர்ப்பாங்க. அப்போல்லாம் நான் நல்லா பொடியாக பண்ணி வச்சுருக்கேன். அதனால் மிளகு பொடியை இதில் சேர்த்துட்டேன். சிலர் சுக்குத்தூள் கூட சேர்ப்பாங்க, அது அவங்கவுங்களோட விருப்பம். உங்கள் ஊர் பக்கம் இந்த ரெசிபியை எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது எல்லாம் நல்லா கரையணும், கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை இதோட நல்லா கரைஞ்சி வரணும். கொஞ்சம் சர்க்கரை பெரிய சைஸில் இருந்ததுன்னா கரையிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து மொத்த சர்க்கரையையும் நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு கூட சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை வடிகட்டிக்க போகிறோம். நீங்கள் பாலை ஏற்கனவே வடிகட்டியிருந்தீங்கன்னா கூட இந்த சமயத்தில் வடிகட்டியே ஆகணும். ஏன்னா ஏலக்காயில் அந்த ஏலக்காய் தோலெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். இது போல் கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்க வடிகட்டி வச்சுட்டு பாலை வடிகட்டிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சர்க்கரையோட ஏலக்காய் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஏலக்காவோட அரையாத விதை, அதுக்கப்புறம் தோல் எல்லாமே இதில் தங்கிடுச்சு. இது எல்லாம் அதில் சேர்ந்து நம்ம சமைச்சிருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, நடுவில் நாறு நாராக மாட்டோம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இது போல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை ஃப்ளாட்டான கிண்ணத்தில், டபரா கிண்ணம்னு வீட்டில் சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் ஒரு கிண்ணத்தில் வடிகட்டிக்கோங்க. இப்போது ஒரு அகலமான பாத்திரம் இல்லை இட்லி பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். அதில் 1லேருந்து 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சூடேறதுக்கு முன்னாடியே இதை வச்சுருங்க. இல்லைனா சூடேறி தண்ணி கொதிச்சதுன்னா கிண்ணத்தை உள்ளே வைக்கும்பொழுது கையில் ஆவி அடிக்கும். கிண்ணத்தை வச்சுட்டு கிண்ணத்து மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் இது க்ளோஸ் ஆகிற மாதிரி இன்னொரு தட்டு போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேம்லேயே இதை நம்ம வேக வைக்கணும். ஒரு 15 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. லோ ஃப்ளேம்னால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம் கூட வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் வேகணும். வெந்த பிறகு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக கேக் மாதிரி நமக்கு சீம்பால் ரெடியாக இருக்குங்க. ஆறின பிறகு தான் இதை நம்ம கட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக பீசஸ் போடுறதுக்கு வரும். நீங்கள் சூட்லேயே கட் பண்ணிட்டீங்கன்னா பீசஸ் கரெக்டாக வராது. நமக்கு பீசஸ் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதை நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்பொழுது அப்படியே பீஸ் பீஸாக நமக்கு சூப்பராக உடையாமல் வரும். இந்த ரெசிப்பியை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் இன்னொரு ஒரு மெத்தடும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதே போல் ஒரு கம்பியோ இல்லை ஒரு கத்தியோ நம்ம இதில் சொருகி பார்க்கும்பொழுது அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மெத்தடில் நம்ம வேக வச்சா சீக்கிரமாகவே கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். இது போல் ஓரங்கள்லாம் கத்தி வச்சோ இல்லை கரண்டி காம்பு வச்சோ எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு கவிழ்த்து வச்சு தட்டினா கரெக்டாக அப்படியே நமக்கு முழுசாக விழுந்துடும். சப்போஸ் விழலை, அடியில் நல்லா பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கத்தி வச்சு தான் நான் ஓரங்கள்லாம் எடுத்து விடுறேன். ஆனால் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிருக்கு. நீள நீளமாக பீஸாக எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அதே போல் பீசஸ் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப வேக விட்டுட்டிங்கனாலும் ஹார்டாக மாறிடும். அதனால் 15லேருந்து 20 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஸ்பூனில் இதை கட் பண்ணி எடுக்கிறேன். எந்த அளவு சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு அப்படியே கேக் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை மிஸ் பண்ணாமல் இந்த பால் கிடச்சிதுன்னா செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.